விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக ராமநாதபுரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினரை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சோனைமுத்தன், என்ன நடந்தது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது தமிழக அரசை கண்டித்து மாவட்ட அதிமுக சார்பில் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது திடீரென தகவல் தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்த நபர்கள் ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி சம்பவம் எதிரொலியாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக மாவட்ட அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில ஆர்ப்பாட்டம் முடிவடையும் தருவாயில ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் சரவணகுமார் தலைமையிலான ஏராளமான அதிமுக தொழில் தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்த இளைஞர்கள் திடீரென அந்த மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதை சற்றும் எதிர்பாராத போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளை வலுக்கட்டாயமாக இழுத்து கைது செய்து தற்போது கேணிக்கரை காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து வருகின்றனர். திடீரென தகவல் தகவல் தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்த அதிமுகவை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.